இப்படி உருவான ஆங்கில மருத்துவம், இப்படி உருவான மேற்கத்திய கலாச்சாரம் இன்னைக்கு தொல் மருத்துவங்கள்ல இருந்து தொல் சமயத்துல இருந்து எல்லாத்தையுமே ஆதிக்கப்பட்டுட்டு இருக்கு, ஆதிக்கப்படுத்திட்டு இருக்கு. அப்ப நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? நவராத்திரியில என்ன சொன்னாங்க? ஆஹ் ச- அவதாரங்கள் என்ன சொன்னாங்க? சீதை ராமன் அவதாரம் என்ன? சீதையில இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆஹ் சீதை ஆஹ் ராமன் சீதையை வந்து தீக்குளிக்க சொன்னதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு தெரியுமா? பெண் சக்தியை பிரதானப்படுத்ததா ராமன் சொன்னான். இந்த பிரப ஆஹ் ராமன் அசோகவனத்துல ராவணன் கிட்ட அடிமைப்படுத்தினது அப்படிங்கிறது ஒரு விஷயம்தான். அங்கேயும் அவளை நெருங்க முடியாத அளவுக்கு அவளுடைய மூலகங்கள் பஞ்சபூதங்கள் அவளுக்கு அந்த அளவுக்கு பலமா இருந்ததுனால தான் இன்னொரு ஆண் அவளுக்கு இல்லாத ஒரு ஆண், அவளுடைய கருளை இல்லாத ஒரு ஆணால அவனை அவனை அத்தனை காலங்கள் சிறைப்படுத்தி வச்சு கூட நெருங்க முடியல அப்படிங்கிறத ராமனுக்கு புரிஞ்சது. ராமன் உ- உணர்ந்துட்டான். அவன் புரிஞ்சதுனால அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, நம்ம பெண், நம்மளுடைய மனைவி, அஹ், தூய், நம்மளுடைய மனைவி வந்து தன்னுடைய தான் தன்னுடைய தாய் தான் வந்த க கரு அவதான், தன்னுடைய கரு அவகிட்ட தான் இருந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவளை வில எதுலேருந்து வந்தா அந்த பெண்? விலங்குலேருந்து தான் அந்த பெண் வந்தா. அதனால விலங்குகள் கூட தான் அவ அந்த ஒ- அந்த விலங்குகள்ல இருந்து தான் விலங்குகளுடைய ஆணி வேரே பெண் அப்படிங்கிறத உணர்ந்து தான் விலங்குகளை கொண்டு தான் அவளை மீட்டுட்டு கொண்டு வந்தான். இந்த பிரபஞ்ச தத்துவத்தை அவன் சொன்னான். ராமன் உணர்ந்தான், இந்த பிரபஞ்ச தத்துவத்தை முழுசா புரிஞ்சுக்கிட்டான். அதனாலதான் மனிதர்களை நாடி போகல, எங்கேருந்து பிறந்தாலோ பெண் எங்கேருந்து வந்தாலோ விலங்குகள் கிட்ட இருந்து வந்தாலோ அந்த விலங்குகளோட வழியாதான் அப்பதான் அவளை மீட்டு கொண்டு வர முடியும். ஏன்னா நம்மளுடைய மூதாதையர் யார்? விலங்கு தானே. அப்ப அந்த மூதாதையரை தான் கொண்டு போனான். எதுக்காக? சீதையை மீட்க ராவணன் கிட்ட இருந்து. இப்ப மூதாதையர்கள் கிட்ட இருந்து தான் சீதையை மீட்டான். மூதாதையர்களோட சப்போர்ட்டை தான் சீதையை போராடி மீட்டான். அங்கிருந்து வந்த சீதையை மக்கள் வந்து புரிஞ்சிக்கல, அவளை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப அந்த தவறா களைய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்புல ராமன் இருந்தான். அவனுக்கு புரிஞ்சிருச்சு தன் மனைவி யாருன்னு, அவ ஒரு சக்தின்றது புரிஞ்சிச்சு. அவளுடைய சக்தியில தான் தான் வந்து போய் மீட்டுட்டு வந்தோன்றதும் அவனுக்கு புரிஞ்சிச்சு. அவளுடைய மூதாதையர்கள் விலங்குகள்ன்றதும் அவளால தான் புரிஞ்சுது. ஸோ இது எல்லா தத்துவத்தையும் புரிஞ்ச ராமன் என்ன பண்ணான் அப்படின்னா, மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு, மக்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா, தன்னோட போயிடக்கூடாது, இந்த பிரபஞ்ச தத்துவத்தை மக்களும் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க மக்கள் வந்து சீதையை தவறா சொல்லும் பொழுது, பெண் சக்தியை டாமினேட் பண்ணும் பொழுது, நீ ஒரு பெண்ணு தான் அங்கே போயிருப்ப, உனக்கு வந்து அவனோட நீ வந்து குடும்பம் நடத்தி தான் வந்திருப்பேன்னு சொல்லி மக்களுடைய வாய் பல விதங்கள்ல பிழலும் பொழுது அதை சரிப்படுத்த தெரிஞ்சே சீதையை வந்து இறக்கணும் தீக்குழிக்குள்ள. ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும் சீதை வந்து பஞ்சபூதங்களால் ஆனவள். இந்த சாதாரண புறப்பொருள்ல இருக்கிற உருவா இருக்கிற இந்த நெருப்பு கருவா இருக்கிற நெருப்பை ஒண்ணுமே பண்ணாது, அழிக்கவே முடியாது. அதை இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவளை இறக்குனா தீக்குழிக்குள்ள. அந்த நெருப்புக்குள்ள போன சீதை அதே சுத்தத்தோட வெளியே வந்தா. ஏன்னா எப்படி கருவை அழிக்க முடியும்? உருவம் அழிச்சிடலாம், உடலை அழிச்சிடலாம், உயிர் அழிக்க முடியுமா? உயிர் இந்த பிரபஞ்சத்தை அணுவாதான் இருக்குமோ, அழிக்கவே முடியாது. உடலை அழிச்சிடலாம். அப்போ உருவு அப்படிங்கிற நெருப்பு அணைஞ்சு போச்சு. அவளை எரிச்ச வந்த நெருப்பு அவளை அது அணைஞ்சு போச்சு. ஆனால் சீதை அதே கரு தத்துவத்தோட வெளியே வந்தா. அந்த கரு நெருப்புங்கிற பஞ்சபூத கருவோட வெளியே வந்தா, எந்த சேதாரமும் இல்லாம. இந்த தத்துவத்தை ராமன் இந்த உலகத்துக்கே அறிவிச்சான். பெந்தா பிரதான சக்தி அப்படிங்கிறத அறிவிச்சான். பெந்தா பஞ்சபூதம், அத்தனை பஞ்சபூதங்களும் கருவா இருக்கிற இடம் பெண்ணுடைய உடல் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு முன்னாடி த பளிஞ்சு தனக்கு தெரியும். சீதை எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா எல்லாமே அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் அவனுடைய உயிர் இல்லையா, உடல் இல்லையா, அந்த உயிர் உள்ள துடிக்கிறது அவனுக்கு தெரியாதா? இருந்தும் இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய நலனுக்காக, எதிர்காலத்துல தனக்கு தன்னோடையே அழிஞ்சு போகக்கூடாது, எதிர்கால தலைமுறைகள் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை புரிஞ்சுக்கணும், இந்த சிஸ்டமை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல் நோக்கில தான் சீதையை தீக்குழிக்குள்ளே இறக்கணும் ஒழிய. ஆனா பிற்காலத்து ராமனை எல்லாரும் தூட்டுனாங்க, ராமன் அப்படி ராமன் இப்படி, நெருப்புல போட்டான், அதை பண்ணான் இதை பண்ணான். சீதையை வந்து பத்தினி, அவ பத்தினி தன்மையை பத்தி பேசல. பத்தினிங்கிறது பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு. அவ அஞ்சு பூதங்களுமே அவளுக்குள்ள இருக்கு. அதுல மக்கள் வந்து சொன்னது க-, குறை சொன்னது பத்தினி தன்மையை தான். அது நெருப்பு மூலகத்தை சார்ந்தது தான். சுனை நீர் கணவன் அல்ல, தன்னுடைய உயிர் அல்லாத, தன்னுடைய உயிர் அல்லாத, தனக்குள்ளிருந்து தோன்ற உயிர் அல்லாத பிற ஜீவரா பிற உயிர்கிட்ட ஆ, தெ-, தெ-, அறியாம போகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அது அந்த நெருப்பு மூலகம், அந்த பெண்ணுக்குள்ள இருக்கிற நெருப்பு மூலகம் அணைஞ்சிடும். அந்த ப-, அந்த பவர் போயிடும். அந்த பஞ்சபூதங்களும் ஒரு மூலகம் அவுட் ஆயிடும். ஒரு மூலகம் போயிடுச்சுன்னா அடுத்தடுத்து எல்லா மூலகம் பாதிக்கும். இதை சொன்னது தான் அகல்யை கதை. இதை சொன்னது தான் அகல்யை கதை. அகல்யை தனக்குள்ள இருந்த உயிரான கௌதம ரிஷியை விட்டுட்டு, ஆ, ஆ, ம், விட்டுட்டு இந்திரன் கூட புணர்ந்ததுனால அவளை சிலையா சிலையாக்குறா. அது சாபம் இல்லை, அது அவளுக்காக வந்த வினை, செயலுக்கான வினை. உன்னால ஒரு தன்னுடைய தன்னுடைய உயிரை உணர முடியாத நீ எப்படி வந்து, ஆ, ஒரு, ஒரு பஞ்சபூத சக்தியோட இருப்ப? ஏன்னா எல்லா பெண்களுமே சிரேஷ்டமாயிட முடியாதுல்ல. அதற்கான அவளுக்கு கிடைச்சது கல்லா மாறிட்டா, கல்லா மாறிட்டா. இதான் இதெல்லாமே பிரபஞ்சத்தோட சுழற்சிகள். இப்ப சீதை எப்படி இருக்கா? சீதை தன்னுடைய உயிரை தவிர வேற ஒரு உயிருக்கு இடம் கொடுக்கல, சுத்தமாதான் இருந்தா அப்படிங்கிறத அந்த நெருப்புல குளிச்சு காமிச்சா.
இதை ராமனுக்கு அப்புறம் வந்த அந்த லவகுசா கதை அதெல்லாம் கட்டுக்கதை, சும்மா ஒரு கதைகள் தான். ராமன் நான் பிரிஞ்சு சீதை கிடையாது, சீதையும் ராமனும் வாழ்ந்தாங்க. இந்த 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 ஃபோட்டோவை வந்து பார்த்துருக்கீங்களா? நிறைய இடத்துங்கள்ல ராமன் சீதை அனுமான் லக்ஷ்மணனோட அந்த நாட்டு மக்களோட புடை சூழ்ந்து ஆட்சி புரிந்ததை அந்த ஃபோட்டோ புரிஞ்சிருக்கா போட்டிருப்பாங்க. இது எப்போ வந்ததுன்னா சீதை தீக்குளிச்சதுக்கு அப்புறம் எடுத்த ஃபோட்டோ. ராமேஸ்வரம் மாதிரியான இடங்கள்ல அந்த ஃபோட்டோ கிடைக்கும். இதான் உண்மை, இதான் உண்மை. ராமன் பிரிஞ்சு அவ போகலை. இது பின்னாடி எப்படி புதிய ஏற்பாடு மாதிரி இந்து சமயம் இந்து மதம் வந்ததுக்கு அப்புறம் நடந்த கதை. எப்படின்னா ராமன் வந்து பிரபஞ்ச தத்துவத்தை சொன்னதுனால, ராமனுடைய வாழ்க்கை பிரபஞ்ச தத்துவத்தோட ஒன்றா இருந்ததுனால ராமனை வந்து தவறா காட்டுறதுக்காக பின்னாடி வந்த ஒரு குரூப் உருவாக்குனது தான் இந்த கதை. தவிர இதுக்கப்புறம் ராமன், ஏன்னா ராமன் சீதை காட்டுலேருந்து வந்ததுக்கப்புறம் வந்த கதை, அதுக்கப்புறம் தான் அவனை தீக்குளிக்க சொன்னது. ஒரு சில நாட்கள் நடந்தது. அப்போ வந்து அவனுக்கு எதுவுமே இந்த இந்த பட்டாபிஷேகம் காட்சியே நடக்கலை. இந்த தீ குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பட்டாபிஷேகமே அவனுக்கு முழுசா. ஏன்னா அது வரைக்கும் மக்கள் ஆதரிக்கலை. சீதை வந்து ராணி ஆகக்கூடாதுன்னு மக்கள் எதிர்த்தாங்க. அப்போ எப்படி அவங்க வந்து அந்த போட்டோ வந்திருக்கும்? அப்போ சீதை பரிசுத்தமானவன் அந்த மக்கள் முன்னாடி காமிச்சதுக்கு அப்புறம் அவ பஞ்சபூதங்களுடைய பிரதி பிரதிபிம்பம் அப்படிங்கிறத உண புரி அவ வந்து உணர்த்தினதுக்கு அப்புறமா தான் ராமன் சீதை பட்டாபிஷேகம்லாம் நடந்தது. பார்த்துக்கோங்க எத்தனை பெரிய தத்துவத்தை தன் தான் மட்டும் நம்ம முன்னோர்கள் தான் மட்டும் எதையும் பயனடையலை, மக்களுக்கும் சேர்த்து பயனடைக்கணும், மக்களும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இயற்கையோட தத்துவத்தை கொண்டு போய் சேர்த்தா. இயற்கை அப்படித்தான் தன்னுடைய சிஸ்டத்தை தான் மறைச்சி வைக்கல, மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சே மக்கள்கிட்ட கொடுத்துச்சு. யார் அதில் சூஸ் பண்ணுச்சு, யார் தன்னை தேடி வரா அப்படிங்கிறத அமர்ந்து அமைதியான நிலையில பார்த்தது. தன்னை தேடி ஒரு மனிதன் வந்தான், அவனுக்கு தன்னுடைய தத்துவங்களை சொல்லி கொடுத்தது. அவன் வழியா அவன் என்ன பண்ண, அவனோட வச்சுக்காம இயற்கையை முழுசா புரிஞ்சதுனால பிற மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தான். இது எல்லாத்தையுமே சொன்னது யார் அப்படின்னா அகுபஞ்சர் உடைய மருத்துவம். இந்த மருத்துவம் வழியா இந்த அகவுயிர் சக்தி, கருவு தத்துவம், கருவுரு தத்துவம் நாங்க படிச்சது. அதாவது நல்லா யோசிச்சு பாருங்க, சீனால முடிஞ்சு போன ஒரு மருத்துவம் இந்தியாக்குள்ள ஃபஸ்லூர் ரஹ்மானால வந்தது. ஃபஸ்லூர் ரஹ்மானுக்கு அப்புறம் போஸ்கே முகமது மீரா, போஸ்கே முகமது மீராதுக்கு அப்புறம் உமர் ஃபாரூக், உமர் ஃபாரூக் அப்புறம் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ ஹீலர்ஸ் ஆயிரக்கணக்கில் பத்தாயிரத்தையும் தாண்டி போயிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு ஐநூறு பேராவது குறைஞ்சபட்சம் படிக்கிறாங்க. அப்போ இருபது வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இத்தனை பேருக்கு எங்களுடைய மருத்துவ எங்களுடைய அக்குஹீலர்ஸ் கடத்தி கொண்டு போறாங்க, மாஸ்டர்ஸ் கொண்டு போறாங்கன்னா எதுக்கிட்ட யார்கிட்ட இந்த தத்துவத்தை கத்துக்கிட்டாங்க? பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து. தனக்குள்ள எந்த ரகசியத்தை வைக்கக்கூடாதுன்னு ஃபஸ்லூர் ரஹ்மான் அப்படிங்கிற ஒருத்தர் இயற்கை கிட்ட இருந்து கத்துக்கிட்டு வந்து சொல்லி கொடுத்தார். மறைச்சு வைக்கிறது இறை துரோகம்னு சொன்னார். எந்த விஷயத்தையும் இந்த பிரபஞ்சத்துல இருந்து கத்துக்கிட்டு இங்க கத்துக்கிட்டோம்னா இங்க இதோடைய சார்ந்தது தான். இதை நம்ம இங்க மறைச்சிட்டு நம்ம போகணும்னா நம்ம திரும்பவும் அணுவா பிரபஞ்சத்துக்கு கூட போய் சேர மாட்டோம், பஞ்சபூதங்களோட ஐக்கியமாக மாட்டோம். இதை தான் இதையுமே நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. எரிக்கும் பொழுது அவன் சரி எரிய வேகாத கட்டை அவங்கவுங்க செய்யற ப-, க-, அ, அ, செயலுக்கான வினை. அந்த கட்டை பஞ்சபூதங்களால ஏ-, ஏத்துக்க முடியாது, ஏத்துக்காம எரியாது, த-, தன்கிட்ட உள்வாங்கிக்காது. அந்த கட்டைகள் எல்லாமே தனக்குள்ள பதுக்கி வச்சிருக்க ரகசியங்களை கொண்டிருக்கிறதுனால இந்த பஞ்சபூதங்கள் ஏத்துக்கல. மண்ணு தின்னாது, சில சில உயிர்களை மண்ணு தின்னாது, சில உடல்களை. ஏன்? பிரபஞ்ச ரகசியத்தை உள்ள வச்சிருக்க, நீ வெளிப்படுத்தாம உன்னை நான் தின்ன மாட்டேன், இன்னும் நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லும். இது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க, இதெல்லாம் சும்மா இல்லை. அதனால தான் ஃபர்ஸ்ட் உலகமா தனக்குள்ள வச்சுக்காம அடுத்தடுத்து கடத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப நாங்க ஏன் இதை இந்த காணொலியை ஏன் நான் சொல்றேன், எனக்குள்ள இந்த இது இருந்துடக்கூடாது, எனக்குள்ள எனக்கு தெரிஞ்ச எல்லா ரகசியத்தையுமே எல்லாருக்கும் நான் சொல்லணும், அவ்வளவுதான், மருத்துவமா இருந்தாலும். அதனால தான் அக்குபஞ்சர் மருத்துவத்தை நாங்க மறைச்சு வைக்காம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற சித்த மருத்துவர்கள் அப்படி செய்யல. நம்மளுடைய ஆதி சித்த மருத்துவர்கள் மூதாதையர்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இல்லைன்னா பசியை பத்தியும் தூக்கத்தை பத்தியும் உடலில் நடக்கிற இயக்கத்தை பத்தியும் அவங்க பாடல்களா எழுதி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? உறந்ததோடு நிறுத்திருக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்த சித்த மருத்துவர்கள் எல்லாருமே தான் படிச்ச உடல் அறிவியலையும் இதையும் மறைச்சதுனால தான் இன்னைக்கு சித்த மருத்துவம் அழிஞ்சிட்டு இருக்கு. அடுத்தடுத்து வந்த ஜெனரேஷன் ஆங்கில மருத்துவத்துடைய வழிநடத்தலால, அவங்களுடைய வழிநடத்தலால அவங்க தங்களுக்குள்ள பொதிச்சு வச்சு மறைச்சிட்டாங்க, கூலிக்கு மாரடிக்க ஆரம்பிச்சாங்க. அதோடைய விளைவு இன்னைக்கு சித்த மருத்துவம் அழிஞ்சிருச்சு, ஆயுர்வேத மருத்துவம் அழிஞ்சிருச்சு, பல தொல் மருத்துவங்கள் அழிஞ்சு போயிடுச்சு. கல் கரப்ஷன் ஆயிட்டாங்க, கரப்ஷன், ஒவ்வொருத்தரும் கரப்ட் ஆயிட்டாங்க. அதோடைய விளைவுகள் தான் ஒவ்வொன்றா அழிஞ்சிட்டு வருது. இது இதோட நிறுத்திக்காது. எங்கெங்கெல்லாம் கரப்ஷன் ஆகுதோ அங்கங்கெல்லாம் அழிவு, எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் கரப்ட் ஆகுறாங்களோ அங்கங்கெல்லாம் அந்த அந்த கூட்டத்தையே அழிக்கும். இதான் ஒரு சித்த மருத்துவர் அன்னைக்கு கரப்ட் ஆனார், இன்னைக்கு சித்த மருத்துவமே ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு, கைக்கூலியா போயிட்டு இருக்கு. இப்படித்தான் ஆஹ், நம்மளுடைய பஞ்சபூதங்கள் ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் இது எல்லாமே நமக்குள்ள மறைச்சு வைக்கும் பொழுதுதான் இந்த பஞ்சபூதங்கள் ஆஹ், ஏத்துக்காம அப்படியே ஆஹ், நிராகரிக்கிறது. இது நிறைய இடங்கள்ல ஆஹ், நிறைய விஷயங்களை நம்ம இந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவ்வளவுதான். ஆம், நெருப்பு மூலகத்தை பத்தி தான் நான் இவ்வளோ நாளாக ஏன் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, நெருப்பு மூலகம் அப்படிங்கிறத பத்தி நம்ம படிச்சோம் இல்லையா, இதுக்கு பின்னாடி இத்தனை விஷயங்கள் இருக்குங்கிறதுனால தான் எவிடன்ஸ் பூர்வமா பாத்தீங்களா. நெருப்பு மூலகத்துடைய பணிகள் என்னங்கிறத புறப்பொருளா படிச்சோம். கருவா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கரு, உருவா அங்க இருக்கிறது. இது எல்லாத்துக்குமான உரு மனம். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம். அந்த மனம் கொண்டது எது? நெருப்பு மூலகம் தான். அந்த மனம் தான் எங்கே கெடுக்குது? அந்த சீதையோடைய ஆ, இது இருக்கு இல்லையா, கற்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த இடத்த பிரேக் பண்றது. தன்னுடைய உயிர் இல்லாத பிற உயிர் கூட ஒரு பெண் புணர்றா அப்படின்னா அங்க எது பாதிக்கப்படுது? நெருப்பு மூலகம். அந்த ம-, அது எங்கிருந்து ஆரம்பிக்குது? மனம்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. மனம் தானே அங்க முதல்ல கெட்டு போகுது, அதுக்கப்புறம் தான் ரிஃப்ளெக்டிங் பிளேஸா உடல் செயல்படுத்துது. நெருப்பு மூலகம் பாதிக்க, அப்போ எது பாதிக்கப்படுது? பஞ்சபூதங்கள். பா-, உடல் தவறு செய்யும் பொழுது பஞ்சபூதங்கள் பாதிக்கப்படும். எவ்வளோ பெரிய தத்துவத்தை சொல்லியிருக்காங்க. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்.
நெகட்டிவான விஷயத்த பாசிட்டிவா நம்ம கிட்ட கடத்துறாங்க. நெகட்டிவா சொல்ல, மனசை நீ கெடுத்துக்கிட்டீங்கன்னா கெட்டு போவாடா அப்படி சொல்லலை. நீ மனசை பலமா வச்சுக்கிட்டா பல உன்னுடைய எல்லாமே சரியாகும். நீ செம்மையாவ, சாதாரணமா இல்ல செம்மையாவ, உயர்நிலைக்கு போவ, இந்த மாதிரி அவதார புருஷனா வருவ, உன்னை பத்தி உலகம் வரலாறு எழுதும். இதுதான் வரலாற்று புருஷர்கள். இவங்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் இப்படியான பஞ்சபூதங்களுடைய ஆதரவு, அவங்க செயல்களுக்கான விலை உண்டு. வரலாற்று புருஷர்கள் தான் அவதார புருஷர்கள்னு சொன்னா வார்த்தை பயன்பாடு தான் ஒழிய மதம் சார்ந்த விஷயங்கள் இல்லை. தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.